விருச்சிக ராசி. விருச்சிக ராசின்னு சொன்னாலே செவ்வாய் பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா முருகப்பெருமான்ங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான விஷயமே அந்த கந்தவேல் முருகனுடைய அம்சமாவே விளங்குறதா. பெரும்பாலும் விருச்சிக ராசியில விசாகம் நான்காம் பாதத்துல இருந்து அனுஷம் கேட்டை மாதிரியான நட்சத்திரங்கள் இடம்பெற்றிருக்கக்கூடியதுதான் இந்த விருச்சிக ராசிக்குரியதுன்னு சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் எவ்வளோ நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில ஒரு சில விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தக்கூடிய ஒரு விஷயமும் அமைஞ்சிருக்குது. அப்படி பாக்குறப்ப இலகுன மனசுக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். முக்கியமான குணாதிசயம் வரப்ப உங்களுக்கு பெரும்பாலும் இந்த இலகுன மனசு தாங்க. ஏன்னா நீர் ராசி, நீர் ராசியா இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே இந்த இலகுன மனசுங்கிறது இருக்கும். பெரும்பாலும் அதை வெளியே காட்டிக்க மாட்டாங்க. வெளியே பார்க்கக்கூடியவங்களுக்கு இவர் ஒரு கரடு முரடான நபர் மாதிரி தான் தெரியும். ஆனா இவங்க கிட்ட பழகி பார்த்தா தான் தெரியும். பழகின பின்னாடி இவங்களை விட்டு பிரிய முடியாதுன்னு சொல்லலாம். ஆனா சாதாரணப்பட்ட மக்கள் கிடையாதுங்க. மனசுல ஏகப்பட்ட ரகசியம் இருக்கும். ரகசியத்தை மூச்சே விட மாட்டாங்க. குடும்பத்துல குடும்பம் வாழக்கூடிய வாழ்க்கை துணையா இருந்தா கூட இவங்க மனசுல என்ன இருக்குங்கிறது கண்டுபிடிக்க முடியாது. ஒரு முப்பது நாற்பது வருஷம் வாழ்ந்திருந்தாலும் சரி, இவங்க மனசுல என்ன எந்த நேரத்துல என்ன நினைக்கிறாங்கிறது அவங்களாலே கண்டுபிடிக்க முடியாது. ஒரு புதிராவே இருக்கக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். ஆனா எதை எதை எந்தெந்த நேரத்துல சரியா செய்யணுங்கிற ஒரு புத்திசாலித்தனம் சிறப்பா இருக்கும், ஒரு ஞானம் சிறப்பா இருக்கும். பார்க்க தான் அமைதியா இருப்பாங்க. ஆனா சகலகலா வல்லவர்களும் சொல்லலாங்க. சந்தோஷம் மனசுல வந்துட்டா போதுங்க, எதை வேணாலும் கொடுத்து உதவுவாங்க. உதவணும்னு முடிவு பண்ணிட்டாங்களா எதை வேணாலும் செஞ்சு தருவாங்கன்னு சொல்லலாங்க. ஆனா பெரும்பாலும் இவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஒரு சில நேரம் எல்லாமே சிக்கனம் பிடிக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னா ரொம்ப கஞ்சத்தனம் பண்ணக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்குது. நண்பர்கள் வகையிலேயும் ஒரு நல்ல மாற்றம் தான். கடுமையான உழைப்பு கொடுக்குறீங்க, ஆனா நல்ல பலன் கிடைக்கலையேங்கிற ஒரு ஏக்கம் தான். ஆனா அப்படிப்பட்டவங்களுக்கு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க படைப்பாற்றல் வெளிப்படும். இந்த நேரத்துல நீங்க எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. இயல்பாவே இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய நேரம் தான். அப்படி பாக்குறப்ப எந்தெந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகம், எந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா இருக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ பதிவை நீங்க எந்த மாவட்டத்தில இருந்து பாக்குறீங்கிறதையும் மறக்காம சொல்லிட்டு போங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, வருமானத்துல தடை இல்லைங்க. முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா வருமானம் கொண்டு வர முடியும். வீட்டுக்கு தேவையான விஷயம் எல்லாமே நடக்கும். வேலை வியாபாரத்துல மட்டும் கொஞ்சம் டென்ஷனா இருக்காதீங்க. எந்த அளவுக்கு ரிலாக்ஸா வேலை செய்றீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் தான். எதிரி தொல்லை கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். ஆனா அமைதியா இருந்தீங்கன்னா விட்டதை பிடிக்கலாம். எதுவா இருந்தாலும் தினசரி செய்யற வேலையா இருந்தா கூட கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தா போதும், சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க சனிக்கிழமையானா பைரவர் வழிபாடு செய்ய பாருங்க. ஏன்னா இந்த உக்கிரமான தெய்வத்தை வழிபாடு செய்யறப்ப இந்த எதிரி தொல்லைங்கிறது பெருசா இருக்காது. மனசுல நிம்மதி வரக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல சூரியன் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாங்க. இது எப்படிப்பட்ட அமைப்புன்னு பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான அமைப்பு. பொருளாதாரத்துல ஒரு ஏற்றம் கொண்டு வர முடியும். அரசாங்க வகையில இந்த நேரம் எந்த விஷயத்தை செஞ்சாலும் சிறப்பா இருக்குது. அனுகூலமான பலன். உங்க மனசுல என்ன விருப்பம் இருக்குதோ அது நிறைவேறும். குருவோட பார்வை இருக்கிறதால தைரிய வீரிய ஸ்தானம் பலம் பெற்று இருக்கிறதால ஐந்தாம் இடமும் கூடவே பலம் பெற்று இருக்குது. அதனால இந்த நேரம் எந்த அளவுக்கு உற்சாகத்துல ஒரு உற்சாகமா எந்த வகையில செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் தான். குடும்பத்துல சுபகாரியம் நடக்கும், முக்கியமானவங்களுடைய நட்பு கிடைக்கும், வேலை வாய்ப்புன்னு எல்லாத்துலயுமே சிறப்பா இருக்குது, எதிர்பார்க்கறது நடக்குங்க. அதே மாதிரி சுகஸ்தானத்துல ராகு சனி ஐந்தாம் இடத்துல இருக்கிறதால முக்கியமா ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருங்க. ஏற்கனவே வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை சந்திக்கக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா நீங்க தான். ஆனா இந்த காலத்துல கொஞ்சம் நீங்க இந்த உடல் ஆரோக்கிய விஷயத்துல, இந்த வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், உணவு விஷயத்துல கவனமா இருக்கணும். குழந்தைகளோட ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருங்க. தாயோட ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் கொஞ்சம் நீங்க, அதுவும் கர்ப்பிணி பெண்களா இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் உடல் நலத்துல கவனமா இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆனா சும்மாவே மனக்குழப்பம் யாருக்கு வரும் இப்ப பாத்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு வரும். இந்த நேரத்துல இன்னுமே அதிகப்படியான குழப்பங்கிறது கொஞ்சம் கொடுக்கும். அதனால குழப்பமான நேரத்துல எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்க வேண்டாம். அப்படி முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதுன்னா வீட்டுல இருக்கக்கூடியவங்க ஆலோசனை கேட்டு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல செயல் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இறுதி வரைக்குமே இந்த வாரத்துல இருந்து தொடர்ந்து பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தான அதிபதி சூரியன் லாபஸ்தானத்துல இருக்கிறார். வளர்ச்சியில எந்த தடையுமே இல்லை, ஆதாயம் தரக்கூடிய வகையில தான் இருக்குது. வேலை செய்யற இடத்துலயுமே திறமைங்கிறது பாராட்டுவாங்க, திறமைக்கேற்ற பலன் கிடைக்கும். சிலருக்கு எல்லாமே வரக்கூடிய பண்டிகைக்கு இந்த நேரம் ஒரு நல்ல மாற்றம் வாங்கி தரக்கூடிய நேரம் தான். நீங்க வாங்கணும்னு நினைச்ச விஷயத்த வாங்குவீங்க. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல மாற்றம் காத்திருக்குது. திடீர் பண வரவு உண்டாகும், மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நேரம் தான். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏற்பட்ட அந்த தடை நீங்குதுங்க. வெளிநாடு போகணும், வெளிநாட்டுல வேலை செய்யணும், இல்லை படிக்கிற பிள்ளைகளா இருந்தா வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்குமே எந்த பாதிப்புமே இல்லை. விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லாம நல்லபடியா முடியும். வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பு தான். இதுக்கு முன்னாடி எல்லாமே உங்களை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்கிறாங்களே ஒரு மன வருத்தம் இருந்திருக்கும். ஆனா அந்த நிலைமை மாறுது. இந்த நேரம் பெத்தவங்க முதல்ல உங்களுக்கு புரிஞ்சுக்க போறாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலம். சமுதாயத்திலே ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம், அந்தஸ்துங்கிறது கிடைக்கும், நண்பர்கள் நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமா இருக்குதுங்க. திருமண முயற்சி எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் சிறப்பு தான். பெத்தவங்க சம்மதத்தோட நல்லபடியா கல்யாணம் முடிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்கள்ல அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில்னு பாக்குறப்ப ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வருந்தா, ஆனா உணர்ச்சி வசப்படாம பொறுமையா இருந்தீங்கன்னா அற்புதமான நேரங்க. இதை விட யோகமான காலம் உங்களுக்கு இது இல்லை. ஏன்னா அற்புதமான பல கிரக அமைப்பு அமைஞ்சிருக்குது. டபுள் ஜாக்பட் அடிக்கக்கூடிய ஒரு மாசம்னு கேட்டீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே இனி வரக்கூடிய நாட்கள்ங்கிறது கிரகம் உங்களுக்கு அற்புதமான அமைப்பில் அமைஞ்சிருக்குது. குறிப்பா விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நேரம் தான். வருமானம் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ இல்லையோ, இந்த நேரம் முயற்சி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா சிறப்பான பலன் தாங்க. தனித்துவமான ராஜயோகம் ரெண்டாவது வாரத்துல இருந்து இந்த நேரம் ராசியில செவ்வாயோட ஆட்சி அமர்ந்திருக்கிறது தனி பலத்தை கொடுக்கும், வருமானத்தை கொண்டு வரக்கூடிய நேரம். பூர்வீக சொத்து வகையில இழுபறியா இருந்த விஷயம் கூட ஒரு நல்ல நிலைக்கு மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எல்லா வகையிலும் எந்த வகையில எல்லாமே தடை இருந்துச்சோ அந்த தடை இல்லாம நீங்க கூடிய நேரம் தாங்க. முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். கடந்த காலத்துல எவ்வளவோ உழைப்பு போட்டிருப்பீங்க, ஆனா உழைப்புக்கேற்ற பலன் கிடைச்சிருக்காது. ஆனா வருமானம் சீரா இருக்கக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி கிரக நிலை எடுத்துக்கிட்டாலுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். வீண் செலவு எல்லாமே குறையும், பெரிய தொகையை சேமிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல வேலை கிடைக்கும். வேலையெல்லாம் இருந்தா கூட வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில முன்னேற்றம், வேலையில ஏற்கனவே இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு, வருமானம் அதிகரிக்கிறது மாதிரியான ஒரு நல்ல வாய்ப்பு இந்த நேரம் காத்திருக்குன்னு சொல்லலாம். பல சங்கடம் நீங்கக்கூடிய வாய்ப்பாகவும் இந்த காலகட்டங்கள்ல அமைஞ்சிருக்கு.
பெண்களா இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தாங்க. பெரும்பாலுமே ராகுவோட சேர்க்கை இதுக்கு முன்னாடி சாதகமா இருந்திருக்காது. நிறைய விஷயங்களை பாதிப்பு கொடுத்துருக்கோம். நன்மை ஒரு பக்கம் நடந்தா அடுத்து ஏதாவது ஒரு தீமை நடக்கிற மாதிரி தான் இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. வேலையில கொஞ்சம் கவலை அதிகம், அதே மாதிரி குடும்ப நிர்வாகத்திலையும் கவலை அதிகம். வேலையும் சரியா பார்க்க முடியாம வீட்டையும் நிர்வாகம் பண்ண முடியாம நிறைய திணறி இருப்பீங்க. அது எல்லாமே நீங்குது. ஆனாலுமே இந்த காலத்துல கொஞ்சம் எந்த செயல்பாட்டிலையும் பொறுமையா இருக்க பாருங்க. நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டுல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கிறது இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாங்க. மற்றபடி பாதிப்பு இல்லை. குழந்தைகளோட நிலையில நல்ல மாற்றம் தான், உங்களுக்குமே நல்ல மாற்றம் தான். நீங்க எடுக்கிற முயற்சி எல்லாமே இந்த நேரத்துல உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக தான் அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, விசாகம் நான்காம் பாதம் உடையவங்களுக்கு அரசாங்க வகையில எந்த முயற்சி செஞ்சாலும் ஒரு சாதகமான பலன் தான். விரும்பின விஷயம், ஆசைப்பட்ட விஷயத்தை எல்லாமே வாங்கி குவிக்கக்கூடிய நேரம். விருப்பம் இந்த நேரத்துல ஒவ்வொன்றா நடக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை, தடப்பட்ட புத்திர பாக்கியம், எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம் கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்கணும்னு நீங்க முயற்சி செய்றீங்கன்னா அரசு உதவியோடு செஞ்சீங்கன்னா கூட சிறப்பா இருக்குது. அதே மாதிரி தெய்வ சிந்தனை அதிகமா இருக்கும். ஆலய வழிபாடு செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அதுவுமே நீங்க விருப்பப்பட்ட மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு எல்லாமே வாகன யோகம் பிடிக்குங்க. அதாவது உயர் ரக வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. அவங்களுக்குமே அந்த உயர் ரக வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி தொழில் முன்னேற்றம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பு தான். வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் சிறப்பா இருக்குது. எங்க போனாலும் கொஞ்சம் கோபத்தை நீங்க கட்டுப்படுத்த பாருங்க. பல சிரமம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்களை கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பண வருமானத்தை பொறுத்த வரைக்குமே கண்டிப்பா அந்த நேரம் உங்களால கொண்டு வர முடியும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கை துணை மூலியமா ஒரு சிறப்பான பலன் கிடைக்குங்க. புத்திர பாக்கியம் சிறப்பா இருக்குது. தொழில் வாய்ப்பு சிறப்பா இருக்குது. பேச்சால தான் பாதிப்பு. அதனால எங்க போனாலும் பேச்சுல கொஞ்சம் கவனமா இருங்க. வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். நீங்க ஒரு இடத்துல ஒரு காரியத்தை செய்யறீங்க, ஒரு சொல்றீங்கன்னா அந்த இடத்துல எதிர்கருத்து வருதுன்னா அந்த இடத்த விட்டு நீங்க நகர்ந்துறதா நல்லது. அதாவது சொந்த வந்த வகையில. மத்தபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். அனாவசிய செலவை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. வியாபாரம் தொழில் எல்லாமே நல்லபடியா நடக்கும். அதிக முதலீடு செய்றீங்கன்னா மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி உத்தியோகம் தொழிலை பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்குது. உயர் அதிகாரிகள் வழியில ஒரு நல்ல நட்பு கிடைக்கிறதால அதுவும் உங்களுக்கு சாதகம் தான். நீங்க எடுக்கிற எல்லா முயற்சியுமே இந்த வார காலகட்டங்கள்ல உங்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடிய நேரம் தான். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நண்பர்கள் வகையில நல்ல மாற்றங்க. நிறைய வெளியிடங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்களோட பொழுது கழிக்கக்கூடிய நேரமா இருக்குது. சிறப்பான பலன் கிடைக்கும். பல புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். அரசாங்கம் மூலமா எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கூட அனுகூலமா நடக்கும். தொழில் சம்பந்தமான முயற்சி செஞ்சாலும் சிறப்பா இருக்குது. எங்க போனாலும் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில நீங்களும் கவனமா இருங்க. வீண் மனஸ்தாபத்தை தவிர்க்கிறது நல்லது. இதனால மன அமைதி தான் கெடும். அதனால பகையும் வேண்டாம். நீங்க அதிகம் யாருக்கிட்டையும் நெருக்கம் காட்டுறதும் வேண்டாம். மத்தவங்க உங்களை குத்தம் குறை சொன்னா கூட அதை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறத விட இனி நடக்க போகிறத யோசிக்க பாருங்க. சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி பெண்களா இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பல உயர் பதவி நீங்க எதிர்பார்க்கலாம். வேலை ரீதியாகவும் உங்களுக்கு சிறப்பான பலன் தரக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்குது. மற்றபடி இந்த காலகட்டங்களில் பொதுவாகவே விருச்சிக ராசி என்பவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பு தான். குழந்தைகளோட நிலையில எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக இருக்குது. தட்டி கொடுத்து நீங்க குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே வேலை வாங்கினா போதுங்க, உங்க சொல்படி கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. குழந்தைகள் வழியிலுமே இந்த நேரம் அற்புதமாக தான் இருக்குது. உடல் நலத்தை பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடு தான், மற்றபடி பாதிப்பு இல்லை. அதே சமயத்துல தாயோட உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு